தன்னே நானே நன்னார் தன்னானே நானே தன நானே நானே நன்னார் தில்லேலாம். தீர்த்தங்கட்ட தேவர் மலை தன்னானே நானே அந்த தேவர்களை யாழும் மலை தில்லேலேலாம். அந்த புளியம்பட்டி சோலையிலே தன்னானே நானே அங்கே பூசை முக வேலவாரார் தில்லேலேலாம். அங்கே வடக்கிறந்து வருகும் ஐயார் தன்னானே நானே அவ வண்ணலச்ச கவாடியார் தில்லேலேலாம். அந்த காவடி வாருகிது நேர் தன்னானே நானே நீ கந்திறந்தே பருமையார் தில்லேலேலாம். அங்கே 6 வண்டி 100 சட்டார் தன்னானே நானே அங்கே அது நடிக வெள்ளீரதார் தில்லேலேலாம். அங்கே தெற்கிறந்தும் வருகும் ஐயார் தன்னானே நானே அங்கே தென்னலச்சாங்காவாடியார் தில்லேலேலே. அந்த காவடி வருகிறது நேர் தன்னானே நானே நீ கந்திறந்தே பருமையார் தில்லேலேலாம். அங்கே மலைக்கு நல்லா மலையழகார் தன்னானே நானே அந்த மலையை சுத்தி தோப்பழகார் தில்லேலேலாம். அங்கே ஏறாத மலதனிலேர் தன்னானே நானே அங்கே எருது ரெண்டு தத்தாளிக்க தில்லேலேலாம். அங்கே பாராமல் கை கொடுப்பார் தன்னானே நானே அந்த பழனி மலை வேல் முருகன் தில்லேலேலாம். அங்கே இடம் பொங்கல தத்தாளிக்கேர் தன்னானே நானே அங்கே இடி இடிச்சு மழை புளியேர் தில்லேலேலாம். அங்கே இடி இடிச்சு மழை புளியேர் தன்னானே நானே அதை இடம் பொங்கல தத்தாளிக்கேர் தில்லேலேலாம். அங்கே வலை போட்டே மீன் பிடித்தார் தன்னானே நானே அவர் வையா பூரி கோலமார் தில்லேலேலாம். அங்கே ஏறாத மலதனிலேர் தன்னானே நானே அங்கே எருது ரெண்டு தத்தாளிக்கேர் தில்லேலேலாம். அங்கே பாராமல் கை கொடுப்பார் தன்னானே நானே அந்த பழனி மலை வேல் முருகன் தில்லேலேலாம்.
மாசாணி அனாவத்த மாமாட்டா போயிட்டு மாசம் தான் செத்து.